ஹரி ஓம். Hindu Samaya Vaguppu வளர்நிலை பாட புத்தகம் பாடம் நான்கு, உலகோர் போற்றும் உயர் தத்துவங்கள். இதில் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள் கூட அடங்கும். உலகோர் போற்றும் உயர் தத்துவங்களில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியவை: ஒன்று ஈசாவாஸ்யம் இதம் சர்வம், இரண்டாவது ஏகம் சத் விப்ரா பகூதா வதந்தி, மூன்றாவது வினை கோட்பாடும் மறுபிறப்பு கொள்கையும். இந்த மூன்றினையும் விரிவாக காண்போம். முதலாவதாக ஈசாவாஸ்யம் இதம் சர்வம். சமயம் என்று சுவாமி விவேகானந்தர் சமயத்தை பற்றி சொல்வது என்ன? பாமரனை பண்புள்ளவனாகவும் பண்புள்ளவனை இறைநிலைக்கும் அழைத்து செல்வதே சமயம் என்கிறார் சுவாமி விவேகானந்தர். ஒரு பாமரனாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை மிகவும் பண்புள்ளவனாக மாற்றி அந்த பண்பு உள்ளவனை இறைநிலைக்கு அழைத்து செல்வதுதான் சமயம் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார். சமயத்தின் முக்கிய தேவைகள் என்ன? சமயத்தின் முக்கிய தேவைகள் மூன்று. ஒன்று, சமயத்தின் அடிப்படை தத்துவங்களை, கருத்துக்களை கூறக்கூடிய நூல்கள் இருக்க வேண்டும். இரண்டாவது, இந்த தத்துவங்களை எளிய முறையில் விளங்க வைக்கக்கூடிய கதைகள் இருக்க வேண்டும். மூன்றாவது, இந்த அடிப்படை தத்துவங்களை தினசரி வாழ்க்கையில் நாம் புரிந்து கொள்ள நினைவு கூற ஏற்படுத்தப்பட்டுள்ள வாழ்க்கை முறை, ஆசார அனுஷ்டானங்கள், இந்த மூன்றும் ஒரு சமயத்தினுடைய முக்கிய தேவைகளாகும். ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் என்பதன் பொருள் என்ன? இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளான் என்பது இதன் பொருள். ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் என்பது இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளான். உள்ளும் புறமும் நம்முள்ளும் தூணிலும் துரும்பினும் யாவிலும் அடங்கும். ஒரு மதிப்பெண் வினா. மாறுதல் அடைபவை எல்லாம் அழியும் தன்மை உடையது என்று விஞ்ஞானபூர்வமாக விளக்குகிறார் சுவாமி விவேகானந்தர். மாறுதல் அடைபவை எல்லாம் அழியும் தன்மை உடையவை என்று விஞ்ஞானபூர்வமாக விளக்கியவர் சுவாமி விவேகானந்தர். ஒரு மதிப்பெண் வினா. நாம் அனைவரும் நல்லவர்களாக இருப்பதற்கு, திருடர்களாக இல்லாமல் இருப்பதற்கு போலீஸ் ஒரு காரணம் என்று கூறியவர் சுவாமிஜி. தவறு நடப்பதற்கு காரணம் என்ன? தவறு நடப்பதற்கு காரணம் நமக்கு ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் என்ற உணர்வு இல்லாதது. ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் என்ற உணர்வு என்பது இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளான் என்பதை நாம் மறந்திருப்பதே தவறு நடப்பதற்கு காரணம். இனி ஏகம் சத் விப்ரா பகூதா வதந்தி. ஒரு மதிப்பெண் வினா. ஏகம் சத் பரம்பொருள் ஒன்று. ஏகம் சத் என்பதன் பொருள் பரம்பொருள் ஒன்று. ஏகம் சத் விப்ரா பகூதா வதந்தி.
இந்து சமயம் இறைவன் ஒருவனே என்ற கொள்கையை உறுதியாக கூறுகிறது. மேலும் எந்த வடிவத்திலும் இறைவனை வழிபடலாம் என்பதே உலகில் அமைதியை நிலவச் செய்யக்கூடிய ஒரு கொள்கை. ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் தான் வழிபட வேண்டும் என்று கூறுவது சண்டை, சச்சரவு, போட்டி, பொறாமைகளுக்கு வழிவகுக்கும். இக்காரணங்களால் தான் உலகத்து அறிஞர்கள் அனைவரும் ஏகம் சத் விப்ராபகூதா வதந்தி என்ற இந்து சமய கொள்கையை போற்றுகின்றனர். இனி ஒரு மதிப்பெண் வினா. நாடகம் நடிப்பவன் நாதன் என்று சொன்னவர் மாணிக்க வாசகர். வினை கோட்பாடும் மறுபிறப்பு கொள்கையும். ஒரு மதிப்பெண் வினா. சர் ஐசக் நியூட்டன் பௌதீக விஞ்ஞானத்தின் முன்னோடி. அவர் எதை வகுத்தார்? சர் ஐசக் நியூட்டன் வகுத்தது என்னவென்றால், ஒவ்வொரு வினைக்கும் சம அளவிலான எதிர்வினை உண்டு. அதாவது ஒரு பந்தினை நாம் தூக்கி எறிந்தால் அது அதே வேகத்தில் திரும்ப வந்து சேரும். அதே போன்றுதான் நாம் எத்தனை அளவு நன்மை செய்கிறோமோ அதற்கு பலன் நன்மையாகவும், செய்யும் தீமைகளுக்கு பலன் தீமையாகவும் கிடைத்தே தீரும். எனவே ஒவ்வொரு வினைக்கும் சம அளவிலான எதிர்வினை உண்டு என்பதை வகுத்த ஐசக் நியூட்டன் பௌதிக விஞ்ஞானத்தின் முன்னோடியாக இருக்கிறார். மனிதன் பிறப்பதற்கு காரணமான வினைகளை இந்துக்கள் மூன்றாக பிரித்தனர். அவை யாவை? மனிதன் பிறப்பதற்கு மூன்று காரணங்கள் இருக்கின்றன. அதற்கான வினை ஒன்று சஞ்சித வினை, ரெண்டு பிராரப்த வினை, மூன்று ஆகாமிய வினை. முதலாவது சஞ்சித வினை. நாம் பல பிறவிகளில் செய்த நன்மை தீமைகளின் சேமிப்பை தான் சஞ்சித வினை என்று கூறுகிறோம். இந்த சஞ்சித வினையை இந்த பிறவியில் நாம் அனுபவிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வினைப்பயனை பிராரப்த வினை என்று சொல்கிறோம். முப்பிறவிகளில் செய்த சஞ்சித வினைகளை நாம் அனுபவிப்பதற்காக இந்த பிறவியில் எடுத்துக்கொண்ட பிராரப்த வினையில் நாம் நன்மைகளும் செய்கிறோம், தீமைகளும் செய்கிறோம். இந்த பிராரப்த கர்மாவை அனுபவிப்பதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வினைப்பயனை ஆகாமிய வினை என்று சொல்கிறோம். இவ்வாறு மனிதன் பிறப்பதற்கு காரணமான வினைகளை சஞ்சித வினை, பிராரப்த வினை, ஆகாமிய வினை என மூன்றாக இந்துக்கள் பிரித்தனர். பிராரப்த வினை அனுபவித்துதான் அழியும். இனி மீதி இருக்கும் ஆகாமியம் நம்மை பற்றாமல் இருக்க என்ன செய்வது? இதற்கு ஓர் அற்புதமான வழியை பகவத்கீதையில் பகவான் கண்ணன் கொடுக்கிறார். அதுதான் பற்றில்லாமல் வினையை செய்வது. அதாவது கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்பதுதான். வினையின் பலன் கிடைக்காது என்பதில்லை, பலன் கிடைத்தே தீரும். ஆனால் பயனின் மீது நமக்கு பற்றுதல் இல்லாத போது அந்த வினையின் பயன் நம்மை வந்து அணுகாது. இவ்வாறு மூன்று வினைகளையும் அழித்து முக்தி பெற முயல வேண்டும். முக்தி அடைவது எப்படி?
சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம் ஆகிய மூன்று வினைகளும் இல்லாது அழிந்தால்தான் முக்தி கிடைக்கும். முக்தி குறிப்பு வரைக. நாம் செய்கின்ற வினைகள் நல்லவையானாலும் தீயவையானாலும் இரண்டுமே பலனை கொடுத்து நம்மை கட்டுப்படுத்துபவைதான். நமது ரிஷிகள் மனிதன் அனைத்து வினைகளிலிருந்தும் விடுபட்டு வினை பயன்கள் இல்லாத மறுபிறப்பு இல்லாத நிலையை அடைவதுதான் முக்தியாகும். ஒரு மதிப்பெண் வினா. தாதா அகம் என்பதன் பொருள் வினைப்பயனை அழிப்பவன் நானே. உலகோர் போற்றும் உயர் தத்துவங்கள் பாடம் நான்கு நிறைவு பெற்றது. ஹரி ஓம்.